நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். சில நாட்களுக்கு முன்பு சென்னைக்கு வருவதற்கு ஊரிலிருந்து கும்பகோணம் வந்து சென்னை செல்ல பஸ் ஏறினேன். பஸ் கிளம்புறதுக்கு 20 நிமிஷம் ஆகும் என்பதால் பஸ்ஸில் என் பேக்கை சீட்டிலேயே வைத்துவிட்டு பஸ்ஸை விட்டு கீழே இறங்கி ஒரு கடையில் டீ சாப்பிடலாம் என்ற பெயரில் அங்கு சென்று டீ என்ற பெயரில் விற்கப்பட்ட வெந்நீரை வாங்கி குடித்து கொண்டிருந்தேன். இங்கிருந்து பஸ் கிளம்புவதற்கு எப்படியும் 3 மணி நேரத்திற்கு பிறகுதான் டீ காஃபி ஃபுட்டு எல்லாம் ஹோட்டலில் சாப்பிட லிஃப்ட் பண்ணுவார்கள் என்று ஓட்டுநர்கள் தெரிவித்து கொண்டிருந்தார். இதை கேட்டவுடன் எதிரில் உள்ள கட்டண கழிப்பிடம்னு போர்டு போட்டிருந்த இடத்துக்கு நான் சென்றேன். கட்டணம் 10 ரூபாயாம். கன்றாவி, இடமே ரொம்ப சுத்தமில்லாமல் இருந்தது. டீ 12 ரூபாய், சிறுநீர் கழிக்க 10 ரூபாயா? நல்லா வருவீங்கன்னு 10 ரூபாயை அங்கே இருந்த டேபிள் மேலே வைத்துவிட்டு சிறுநீர் கழிக்கிறதுக்காக டாய்லெட் கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்று கதவையும் மூடினேன். பெரிய பெரிய நடிகர்கள் நடித்த படத்திற்கு கூட இப்படி விளம்பரம் செஞ்சு வச்சிருக்க மாட்டாங்க. இங்கே வரும்போது கையில் பெர்மனண்ட் மார்க்கர் கொண்டு வருவார்கள்னு நினைக்கிறேன். இந்த லேடிஸு, புரோக்கருங்க, பெண்கள் சப்ளைன்னு அந்த மாமா பயல்கள் தங்கள் பெயரையும் அவர்களுடைய மொபைல் நம்பரையும் எழுதி வைத்திருக்கிறார்கள். கட்டண கழிவறைன்னு சொல்லி காசு வாங்கும் இவர்கள் இந்த இடத்தை சுத்தம் பண்ணவில்லை என்றாலும் அந்த பாத்ரூம் கதவில் இப்படி எழுதி வைத்திருப்பதை யாராவது அழிக்கலாம் அல்லது பெயிண்ட் பண்ணலாமே. இந்த இடத்தில் சிறுவர்கள் முதல் வயசான பெரியவர்கள் வரை வருகிறார்கள். இதை கருத்தில் கொண்டு அந்த கும்பகோணம் பேருந்து நிலையத்தில் உள்ள கட்டண கழிவறையை ஏலத்தில் எடுத்த நிர்வாகம் சரி செய்ய வேண்டும். அப்படியே வாங்கும் காசுக்கு சுத்தம் செய்தும் வைக்க வேண்டும். ஏனென்றால் இது போன்ற நம்பர் மற்றும் இது போன்ற புரோக்கர்கள் சில ஏமாற்று வேலைகளையும் செய்கிறார்கள். பணம் பறிப்பது, கொலை செய்வது, மிரட்டல் விடுவது என்று பல அசௌகரியமான காரியத்தையும் செய்து வருகிறார்கள். இது போன்ற சில குற்றங்களை தடுக்க இந்த கழிவறையை சரி செய்ய வேண்டியது கழிவறையை ஏலத்தில் எடுத்த நிர்வாகம் அல்லவா? நீங்கள் பார்க்கும் இந்த இரண்டாவது படத்தில் சில ஈமோஜியை வைத்து மொபைல் நம்பரை மறைத்து வைத்திருக்கிறேன். காரணம், யாரும் அந்த மாமா பயல்களை ஃபோன் பண்ணி எனக்கு ஒரு லேடி பார்சல்னு சொல்லிடக்கூடாது பாருங்கள், அதுக்காகத்தான். அப்படியே பார்சல்னு சொல்லி அவங்கக்கிட்ட போனால் அதனால் பின்விளைவுகள் நமக்கு ஆபத்தில் தான் போய் முடியுமே தவிர அதில் எந்த நன்மையும் இல்லை. இது ஒரு சமூக அக்கறைக்காக எடுத்த புகைப்படம் தான் அப்படின்னு சொல்லி ஃபேஸ்புக்கில் ஒரு நண்பர் ஒருத்தர் போட்டிருக்காரு. இந்த நண்பர் செஞ்ச காரியம் உண்மையிலுமே நமக்கு ஒரு அருமையான காரியம்தான். ஏன்னா நிறைய இடங்களில் இந்த மாதிரி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம கும்பகோணம் பஸ் ஸ்டாப்பு உள்ள கழிவறையை மட்டும் சொல்கிறோம், ஆனால் எல்லா இடத்துலையுமே இதுதான் நடக்குது. ஆனால் இதுக்கு நிர்வாகம் சரியான முறையில் வந்து சரி பண்ண மாட்டேங்குது. அப்படியே அந்த நம்பரோட அந்த பேரோட அப்படியே வச்சிடுறாங்க. இதனால் பின்விளைவுகள் நிறைய பேருக்கு நிறைய துன்பத்தை கொடுக்குது. தயவு செஞ்சு இது போன்ற நம்பர் எழுதி வச்ச இடங்களுக்கு போகாதீங்க, யாரையும் கால் பண்ணி கேட்காதீங்க. நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.